தேர் எப்போ இன்னும் எத்தனை நாள் இருக்குது நம்ம இது ஃபங்க்ஷனுக்கு? நாளைக்கா? நாளான்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே இப்போ எல்லாம் மாடுலேருந்து இப்போ மாடு அதிகமாக வந்திருக்கு. இந்த புங்கனூர் குட்டை மாடெல்லாம் நிறைய வந்திருக்கு. அப்புறம் குதிரையெல்லாம் இப்போ இன்னொன்று அதிகமாக வரல.
வந்து சம்மதம் செட் அனுப்பு.
குதிரை செட்டுக்கு பாருங்க. அப்படியே ஒவ்வொரு வீடியோவும் நான் காட்டுறேன் பாருங்க. அப்போ வந்து இப்போ மாடெல்லாம் வந்து இறங்கியிருக்கு பாருங்க. ஒவ்வொரு ரகமாக வந்திருக்கு மாடெல்லாம். இது வந்து இப்போ சும்மா நார்மலாக பார்த்துக்கலாம். விரிவான வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இது புங்கனூர் தாங்கண்ணா.
இல்லை, இது போகணும்.
பாருங்க எப்படி இருக்குண்ணா. டேங்க அப்பா. அப்படியே வண்டி இப்படி இந்த பக்கம் போட்டுக்கோ.
அந்த பக்கம்
பாருங்க எவ்வளோ ஜெய்சாண்டிக்காக இருக்குன்னு பாருங்க.
ஹலோ, குதிரை செட்டு தயார்.
பாருங்க. இதெல்லாம் கடை ஏண்ணா?
குதிரை செட்டு கடை இது கடை
இதெல்லாம் கடை தானே. கடை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மழை மழைன்னு ஆகுது. இந்த இதெல்லாம் இதுலேருந்து குதிரை செட்டு ஏங்கண்ணா?
ஆமாம், இதெல்லாம்
இது எல்லாமே குதிரை செட்டு. குதிரை வந்திருக்கு கைஸ். 1 2 3 3 குதிரை என்னமோ என் கண்ணுக்கு தெரியுது. நாளையிலேருந்து எல்லாமே நல்லா இறங்க ஆரம்பிச்சிடும். இதான் குட்டி குதிரையெல்லாம் வந்திருக்கு பாருங்க. அங்கே இருக்கு பாருங்க நாட்டு குதிரை அந்த கார்னரில் நிற்கிது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, எல்லாம் நம்மளால டிஎன்ஆர் ஃபார்ம் தான் வந்திருக்குங்க.
ம்,
டிஎன்ஆர்
இது வாங்கிட்டு
அவரு குதிரை எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுல இருந்து துருசு ஓட்டுறதெல்லாம் இது இல்லைங்களா? அந்தியூருக்கே டப்பு கொடுத்துருவாங்க.
இடம் பாரு, பாருங்க, தண்ணியே நிக்காது கீழே.
ஆ, ஆமா, வேற லெவல் பிளேஸ். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாம் வந்துருங்க.
கல்லு
கல் எதுக்குன்னு தெரியல.
ரோடு தான்.
வண்டி இது வாங்க. ஆமா, ரோடு மாதிரி போட்டுருக்காங்க. வெரி கிராண்டுங்க, சூப்பரா பண்றாங்க. வா, ஆ.
வாவ். அங்கேயும் மாடு
நீங்கண்ணா?
அங்கேயும் மாடு.
வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்க.
பாட்டு சவுண்ட் கேட்குது.
அது பாட்டெல்லாம் கீழே கொஞ்சம் இது இருக்கணும் அதெல்லாம். ஆ சட்டை துருசு சூப்பராக மிதிக்காது.
ஆமாம், யாரும் வாங்கினாங்க அங்கே?
ஆமாம், இது அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
சார் டாக்டரா?
இவரு நம்ம நந்தண்ணன்.
சினிமலையா?
ம்.
சினிமலைக்காரரா?
அண்ணா வா, ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்தேன். ஓகே. டிஎன்ஆர் ஃபார்ம் ஓனர் வராருப்ல. அண்ணா எப்படி மங்களகரமாக நிற்கிது பாருங்க குதிரை. பொட்டு என்ன ஆண்டி. காட்டி அடிக்க நாட்டு குதிரைக்கு கிராஸ் போல ஒரு குதிரைன்னு வந்திருக்கு. அவ்வளோதான் இப்போதைக்கு வந்து வந்துட்டிங்கன்னா 1 2 3 4 5 குதிரை வந்திருக்கு இப்போ வரைக்கும். இடம் பாருங்க, வேற லெவல் பிளேஸுங்க. லொக்கேஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு முன்னாடி இருக்கு. அதாவது Salem to Coimbatore bypass road. பாருங்க, அந்தியூர் தெருக்கே டஃப் கொடுக்க மாட்டேங்குதுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த துருசு பறக்கு ஷோக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இடம் பாருங்க, வேற லெவல் பிளேஸு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. சே.